எது நல்ல முடிவா அதை பாருங்க. தம்பி வந்து எங்களை எங்க தம்பி வந்து கூப்பிடலை, தம்பி கூப்பிடலை, நாங்களா நம்ம பஞ்சாயத்து போப்போதுங்கிற ஆதங்கத்தில் தான் நாங்கள் வந்தோம்.
ஏம்மா, இதை கேளுங்கம்மா, உங்களுக்கு எல்லாம் பண்ணி தாம்மா கொடுக்க போகிறாங்க. சரி, நீங்களா போனீங்க, அதை தாம்மா இது பண்ணணும்.
சார் நேற்று யாரும் வேலைக்கு வந்துட்டுலாம்
ரோட்டில்
அதாவது வேலை
யாரும் போராட்டத்துக்கு
வந்து இருக்கணும்னு
பஞ்சாயத்தில் மட்டும்
வரல சார்.
எங்களுக்கெல்லாம் ஆசையா சார்? உங்களுக்கு தெரியாதுல்ல, நாங்கள் வந்து ரோட்டில் இப்படி இவ்வளோ வெயில்லையும் முடியாதவங்க நேற்று இருக்கணும்னு இல்லை, எங்கள் பஞ்சாயத்து போயிருங்கிற ஆதங்கத்தில் வந்தோம்.
நீங்கள் அதை தான் சொல்லியாச்சுமா. திங்கக்கிழமை அன்னைக்கு வர சொல்லியிருக்கம்மா. வர சொல்லி வேலையை பார்க்க சொல்லுங்கள். இப்போ அந்த இதில் எத்தனை 10 பேரா அன்னைக்கு?
தம்பி வந்து வாங்க இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை.
இப்போ வேலைன்னு தானே சார் வந்தோம்.
ஒரே ஒரு வீடு, அதுக்கு மட்டும் ஆளை விடுங்க. இனிமேல் போட்டால் வந்து எடுக்க முடியாதே, எடுக்க முடியாது.
பார்த்து என்னவா இதுக்காண்டி நீங்கள்
திங்கக்கிழமை வருங்க, பண்ணுங்க.
எவ்வளோ
இந்த
கண்டிஷன் வந்து 5 மணி
தூரத்துல இருந்து சார்
வாரம் ஃபுல்லாகவே
வரைக்கும் போட்டீங்கன்னா நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
வந்திருக்கோம். என்னது எழுதி எல்லாம் கொடுக்க முடியாது.
எல்லா பஞ்சாயத்துல எல்லா மாதிரி வேலைக்கு போகிறாங்களோ அதே
அப்படியெல்லாம் எழுதி கொடுத்து
எல்லா
மாதிரி
வேலை வேண்டாம்.
பஞ்சாயத்துலையும் பேசாதீங்கம்மா, எல்லா பஞ்சாயத்துலையும் நடக்கிற வேலை தான்.
சார். 5 வேலைக்கு 5 மணிக்கு
5 மணினா 5 மணி தான். அவங்க நீங்கள் அந்த பஞ்சாயத்தில் இப்படி இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதும்மா.
இல்லை, அப்படி கவர்மெண்ட் வேலைன்னா அப்படிதான்.
நானே இப்படி சொல்ல முடியாது. அவர் அப்படி இருக்கா இப்படி எல்லாம் நம்ம அவங்க என்ன சொல்கிறாலும் அதை செஞ்சு தான் ஆகணும்.
நாங்கள் அதைத்தான் கேட்குறோம். அவங்க வெள்ளனை போயிடுவாங்க.
5 மணினா 5 மணி தான்.
இவ்வளவு நாள் வேலை நடந்துச்சு, யாராவது அதிகாரிகள் வந்து இப்படி இருந்து ஏதாவது சொன்னாங்களா?
நாங்களும் அந்த அளவுக்கு யாரும் நடந்துக்கலையே சார்.
செங்கரை பஞ்சாயத்து இவ்வளோ நாளைக்கு குறையே வரல.
அந்த அளவுக்கு யாரும் நடந்துக்கலையே சார்.
செங்கரை
உங்களை
குறை சொல்ற அளவுக்கு
பஞ்சாயத்தில் குறையே இல்லை.
எதுவுமே குறையெல்லாம் சொல்லலாமா, யாரையும் எதுவும் குறை சொல்ல. என்ன கவர்மெண்ட் ரூலோ அதுபடி தான் நடந்து.
இப்போ எங்களோட பஞ்சாயத்து போப்பதுங்கிறதுனால தான் இந்த பிரச்சனையும் அப்படித்தானே சொல்கிறாங்க.
பஞ்சாயத்தெல்லாம் போகாதுமா. எங்கேம்மா போகுது உங்கள் பஞ்சாயத்து? போனிச்சாம்மா?
எங்களுக்கு பஞ்சாயத்து அங்கே ஆயங்குடி கொண்டு போகிறோம், ராயபுரத்துக்கு
இந்த இதுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்றாங்க, ஏன் சொல்ற? எடுத்துட்டு போயிட்டா தானே, உண்மைதானே?
கொண்டு போகிறோம். எடுத்து சாமான பூரா அள்ளிக்கிட்டு போயிட்டாரு.
சத்தம் போடாதீங்கம்மா. உங்களை குறை யார் பேருக்கும் தெரியாதும்மா.
ஆமா,
பஞ்சாயத்தெல்லாம் போகாதும்மா. எப்படிம்மா பஞ்சாயத்து போகும்?
இல்லை, சாமான் பூரா அங்கே
ஏன் சார் மூடி
அது
போயிருச்சு விவோ ஆஃபீஸ்
மறைக்கிறீங்க?
வந்து விஓ ஆஃபீஸ் போயிருக்குன்னா திரும்ப வரப்போகுது.
பூரா. அப்புறம் ஒன்று ஒன்றா போயிருமேனுங்கிற பயத்தில் தான் நாங்கள் சொல்கிறோம்.
விஓ ஆஃபீஸ் போனுச்சுன்னா நம்ம கலெக்டர் நீங்கள் போய் நேராக எங்கே அதிகாரிகிட்ட சொன்னாதாம்மா வரும். ரோட்டில் உட்காந்து நம்ம கத்துனா வராதும்மா.
அது சரி சார், அது
போனதுதான்
அதாவது தாசில்தார்கிட்ட சொல்லணும், விஓ ஆஃபீஸுக்கு சொல்லணும், முடியும்னு சொன்னால் நடந்து
என்ன எடுத்திருக்காங்க இது வரைக்கும்?
போயிட்டு தான் சார் வந்துட்டேமே சார்.
நம்ம கொடுத்துருக்க போராட்டத்துக்கு என்ன நடந்திருக்கு வெற்றிகரமா?
அதிகாரிகள்ட்டையும் போயிட்டே ஒன்றும் நடக்கலையே சார்.
நாங்கள் 30 பேர் நேற்று வந்தோம், எழுதி கொடுக்க முடியாது, அவ்வளோதான்.
எழுதி கொடுக்க முடியாது. எழுதி கொடுத்து வேலைன்னா அந்த வேலை வேண்டாம், வேண்டாம்.
எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
அதுக்கு ஒப்பீனியன் பட்டு நீங்க வேலை பாக்குறப்ப பாருங்கம்மா, அவ்வளோதான்.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டீங்களா? யாரும் சொல்ல மாட்டீங்களா?
சொன்னா சொன்னா சொல்லாடி போறா, கம்பல் பண்ண வேண்டாம் யாரையும்.
நான் சொல்கிறேன், நாங்கள் போராட்டத்துக்கு வந்தோம் சார், நாங்கள் எழுதி கொடுக்க முடியாது சார், எங்களுக்கு வேலை வேண்டாம் சார்.
எமக்கு அந்த வேலை வேணாம்.
யார் சொன்னாலும் என்ன சொல்லாட்டி என்ன
ஏம்மா, அதாவது இது வந்து கம்பல் கிடையாதும்மா. எல்லாம் பார்த்து தான் ஆகணும்னு இல்லை. இஷ்டப்பட்டா வரப்போகிறோம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ தானே என்ன இப்போ வந்து இப்போ இப்போ இவ்வளோ
உங்களுக்கு விருப்பம்னா வந்து வேலையை பார்க்கலாமா, விருப்பம் இல்லைன்னா வர வேண்டியதில்லை. யாரும் உங்களை வந்து வந்து தான் ஆகணும்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டில்.
ஒரு நாள் வேலையை மக்களை வச்சு தானே சார்
யாரும் வேணாம்னா போய்கிட்டே இருக்கலாமா? இந்த வேலையை இன்னொரு பஞ்சாயத்தில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது வந்து யாரையும் வந்து நீங்கள் வந்து தான் ஆகணும்னு கவர்மெண்ட்டில் இருக்கிறாங்க.
கொடுக்கட்டும், கொடுக்கட்டும், கொடுக்கட்டும்,
கொடுக்கட்டும் சார்.
அப்புறம் எழுதி கொடுத்துட்டுனா அப்புறம் நாங்கள்
பிடிச்சா வாங்க,
கொடுக்கட்டும்,
அடிமை மாதிரி, அப்புறம்
பிடிக்காட்டா போய்கிட்டே இருக்கலாமா?
சார் போராட்டம் பண்ணாமல்.
கொடுக்கட்டும், கொடுக்கட்டும். இந்த பஞ்சாயத்துக்கு வேலை இல்லைன்னா கொடுக்கட்டும், அடுத்த பஞ்சாயத்துக்கு கொடுத்துக்கங்க சார்.
எங்களை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதுக்கான
வேண்டாம்.
எத்தனை மணிக்கு ஆப்பு எடுப்பீங்க?
உரிமை உங்களுக்கு இருக்கு எழுதி கொடுத்தா.
8:30 மணிக்கா? 8:30 மணிக்கு திங்கக்கிழமை 8:30 மணிக்கு வாங்க எல்லாரும்.
எந்த மக்கள் நல பணியாளர் வந்து எடுக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்து எந்தெந்த இது அங்கே இங்கே பிரித்து விடுங்க. 3 ஒர்க்கை எங்கே இங்கே?
ஒர்க்கு ஒரு ஒர்க்கு தான் சார் நடக்குது.
ஆ இல்லை, 3 ஒர்க்கு இல்லை மொத்தம். குளம் வெட்டுறது எங்கே இங்கே? குளம் இது நீ பாண்டு இல்லையா?
குளம் இல்லையே சார், இல்லை இடம் தேர்வு பண்ணி கொடுக்கல சார்.
ஏன் இல்லை? ஏன் இந்த மாதிரி இடம் தேர்வு பண்ண முடியலை, எதுவுமே பண்ண முடியாது இந்த பஞ்சாயத்தில்.
இல்லை சார், இந்த வேலையும் இடம் இருக்குது, ஆனால் அது கோயில் புறம்போக்குன்னு இருக்குது.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
அதில் வியூ கொடுக்க மாட்டேங்கிறார், சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
இதெல்லாம் வாங்கி தர மாட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? இதுக்கு இதை வெட்டுறதுக்கு ஒரே நாளில் வெட்டிட்டு போயிடுவாங்களே.
எங்கே சார் இந்த வெயில்லையே வந்தால் தான் 5 மணிக்கு சொல்கிறீங்க.
என்னம்மா பேசுகிறது?
5
நாங்கள் என்ன பண்ண
நீங்கள் திங்கக்கிழமை வந்து
மணிக்கு எப்படி
போகிறோமோ தெரியலை.
வேலையை பாருங்க.
ஆத்தா அது முடியாதலாம். ம்.
எல்லாம் திங்கக்கிழமை வந்து வேலையை பாருங்க. வந்து ஆப்பில் கரெக்டாக 8:30னா 8:30க்கு எடுத்து அனுப்புங்க. நான் எதுவுமே நான் அவங்க சொல்கிறது
அக்கா நான் வந்து எடுப்பாங்க.
ஏக்கா சொல்லிருக்கா,
அக்கா சொல்லிருங்க, பணித்தளம்லாம் அரெஸ்ட் ஆனா வரல மாட்டான்னு சொல்லிருங்க.
இப்பவே சொல்லிருங்கக்கா.
சொல்லிருங்கக்கா, வரக்கூடாது.
சொன்னாரு போட்டோ எடுக்க முடியாதுன்னு சொன்னாரு சார். கேளுங்க, கேட்டுக்கங்க.
ஆ
8:30 மணிக்கு வந்து எங்களால் போட்டோ எடுக்க முடியாது. நாங்கள் எழுதி கொடுத்து வேலை பார்க்கணும்னா அந்த வேலை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் பார்க்கல.
சொல்லிருங்கக்கா, நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
யார் பணித்தளம்?
எல்லாருமே அவங்க கணக்கு எழுதுறதா.
இருங்க ஒரு நிமிஷம். பணித்தளம்
சார் நாங்கள் எல்லாருமே பணித்தளம். நாங்கள் எல்லாருமே நேற்று அரெஸ்ட் ஆனோம். நாங்கள் வந்து போராட்டத்துக்கு வரல, எழுத முடியாது. எங்கள் உரிமையை நாங்கள் கேட்போம் சார்.
உங்கள் உரிமையை இருங்கம்மா, கேளுங்கம்மா.
ஆ கேட்குறோம் சார்.
நீங்கள் போயிட்டு நீங்கள் யார் யார் நீங்கள் பணித்தளம் நீங்கள் இல்லாமல் உங்கள் பணித்தளத்தை மட்டும் நம்ம மாற்றிக்கிடுவோம்.
ஆ எல்லாருமே சார்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருங்க. நாளைக்கே திங்கக்கிழமை எடுத்து வேலையை ஆரம்பிச்சு விட்ருங்க.
இல்லை எழுதி தந்துட்டு வேலைக்கு வரணும்னா வரல சார். அதை சொன்னா.
பணித்தளம் தானேம்மா. நீங்கள் இனிமேல் வேலையை பாருங்கம்மா. 100 நாள் வேலையை பாருங்கம்மா. நீங்கள் பணித்தளமாக இருக்க வேண்டியது இல்லைம்மா.
ம் சரிங்க.
நீங்கள் 100 நாள் வேலையை பாருங்கள். யார் யார் பணித்தளமா அவங்களாம் வேறு ஆளை மாற்றிக்கங்கம்மா பணித்தளத்தை.
ம்
ஏம்மா இப்படி படுத்துறீங்க நீங்கள்?
இல்லை சார், அவங்க
சரி சரி, மாற்றிக்கிட்டோம் மாற்றிக்கிட்டோம்.
மாத்தியங்க சார், மாத்தியங்க, மாத்தியங்க சார்.
ஓகே ஓகே, மாற்றிக்கோங்க.
என்ன என்னம்மா பண்ண சொல்றீங்க? ஆ சரி, பேச ஒரு ஆள் பேசுங்கம்மா.
இருங்க, எல்லாரும் பேசாதீங்க.
சும்மா சும்மா ஒரு ஆள் பேசுங்கம்மா. ஏம்மா நீங்கள் இது பண்ணுறீங்க? வந்து எடுக்க சொல்லுங்க. நான் போய் என்ன பதில் சொல்கிறேனே தெரியல என்னால்.
பணித்தலைவர் அவங்க இருந்தா தான் சார் மைத்தல் தெரியாது.
4 பேர் இருக்காங்க சார், 4 பேரும் வரோம்.
வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்கள் நாளைக்கு. நான் போய் இப்போ பேசுகிறேன். அங்கே போகணும். நான் இப்போ கலெக்டரேட்டுக்கு போகணும். இப்போ அங்கே அவர் எங்கம்மா? ஏம்மா நீ அங்கே போப்பா, அங்கே ஆள் வருது.
5 மணிக்கு போறதுக்குள்ள பூதங்கெல்லாம் விரட்டிடுவாங்க.
சரி சொல்லுங்க.
சார் பார்த்து எல்லாருமே சார், எல்லாரும் ஒரு வாட்டி.
திங்கக்கிழமை வந்துருங்க. என்ன அதாவதுமா உங்களுக்கு இது பண்ணு எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. அவங்க சொல்கிறத தாம்மா நானும் செய்ய முடியும்.
சரி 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 நான் அனுசரிச்சு.
அதை சொல்லுங்கள். அப்புறம் எதுக்கு ஒரு ஜீப்பை கொடுத்து இது பண்ண சொன்னால் அவங்க சொல்கிறத தான் நான் செய்ய முடியும். நானாக செய்ய முடியும்.
கூலி வேலைக்கு போனாவே நாங்க 3 மணிக்கு வீட்டுக்கு வரோம்.
சார் கோச்சுக்காதீங்க, போனது தப்பு.
போனதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாதும்மா. இதை கேளுங்கம்மா, இதை கேளுங்கம்மா.
எங்க உரிமையை தானே சார் கேட்க போறோம்.
போனது தப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த வேலை நேரத்தில் போகாமல் மற்ற நேரத்தில் போங்கம்மா.
சார் வேலைக்கு வந்துட்டு யாரும் வரல சார்.
யாரும்மா வேலை ஏம்மா வைக்கல? வேலையெல்லாம் உண்டுமா. 2 நாள் இங்கே நடக்கலம்மா.
சார் வேலைக்கு யாரும் வரல. வேலை வந்துட்டு யாரும் வரல.
அதாவது என்ன கேட்பாங்கன்னா, இவ்வளோ பேர் வந்து 600 பேர் அங்கே 600 பேரில் ஏன் இவ்வளவு ஒரு 100 பேர் வந்திருந்தா கேட்க மாட்டாங்க.
மக்கள் யாரும் வரல.
600 பேர் வரலைங்கும் போது கேட்பாங்க.
யாரும் நாங்க வேலைக்கு வரல சார்.
வேலைக்கு நாங்கள் வரலன்னு சொல்லுங்க.
இல்லை, அதை கேட்க சொல்லலாமா? வேலை ஸ்பாட்டுக்கு ஏதோ ஒரு 50 பேர் 100 பேர் வந்தால் கேட்க மாட்டாங்க.
ஸ்பாட்டுக்கு யாரும் வரல சார்.
இவ்வளோ யாருமே இல்லாத போது என்ன நடக்குதுன்னு என்னை கேட்பாளா இல்லையா? மற்ற எல்லா 32 பஞ்சாயத்தில் 31 நடக்குது, இங்கே மட்டும் நடக்கலைன்னு என்னன்னு கேட்பாளா இல்லையா?
கேட்பாங்க தான் சார். ஆமாம் சார்.
அப்போ நாங்கள் இதை தானே சொல்ல முடியும். நீங்கள் வரல, அதில் கலந்துக்கல, எதையுமே எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது அதாவது 100 பேர்னா 100 பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம். யாருமே வரலைங்கும் போது என்னம்மா பதில் சொல்கிறது?
ஆ எப்படி வருவாங்க கேளுங்க அந்த மாதிரி.
எல்லாம் அதுக்கு போயிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம்.
இனிமே நீங்க.